அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மிட்டி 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 ஒலிதான்.
சரி ஏட்டி செம்பனிக்கு, நான் வீட்டுக்கு போயிட்டு கட்டப்பை எடுத்துட்டு வாரம் டி. நீயும் அப்படியே ரேஷன் கடைக்கு வந்துரு, காலம்பர அரிசியை வாங்கிட்டு ஓடி வந்துருவோம்.
சரிட்டி நெட்டமாடு, நான் போய் எடுத்துட்டு அப்படியே அங்க வந்துடுறேன், நீ வந்துரு. அங்க பாரு, இளிச்சமேனிக்கு மல்லாக்க கிடந்து உறங்குத பாரு. அதுவும் நடு வாசல்ல கட்டில போட்டுக்கிட்டு பியாதியில போவான். ஆத்தடி, நம்ம பாட்டுக்கு அவசரத்துல சொல்லாம போறோம். பாவி பேய எந்திரிச்சாம இதுக்கும் சொல்லி சொல்லி அடிப்பானே, எதுக்கு வம்பு, சொல்லிட்டே போயிருவோம். இந்தாயா யோ. இவர் பெரிய மைனர் குஞ்சி, கால் மேல கால் போட்டு தான் தூங்குவாரு குடியார பைய. யோ அடச்சி எழுந்திரியா.
என்னடி உன் புருஷனை மனுஷனை நிம்மதியா தூங்க கூட விட மாட்ற கொண்டானி. என்னடி சொல்லு.
யோ நான் ரேஷன் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், சரியா?
என்னது நேஷன் கூட போறியா? அடி பீத்து சிரிக்கி. ஏண்டி சண்டாளி பீத்து சிரிக்கி, எத்தனை நாள்டி அவன் கூட இப்படி பழகிக்கிட்டு இருக்க?
ஐயோ என்னால முடியல. யோ கரும்பு முடிச்சவனே, கூறு கட்டா குப்பா, ரேஷன் கடை வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொன்னையா ஆரம்போத நாய.
ரேஷன் கடையா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். என் கண்ணகிய பத்தி எனக்கு நல்லா தெரியும். போயிட்டு வாடி என் தங்கம்.
பூ பல்ல இழுக்கித பாரு, சி மூட்டு பாருயா போயா.
நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம பேசாம தூங்குவோம்.
ராத்திரி என்ன இங்க இம்புட்டு கூட்டமா இருக்கு? இதை வாங்கிட்டு வீடு போய் சேர்றதுக்குள்ள வயசாகி போயிருமே. ஏற்கனவே கூட்டம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு இருக்கு, இன்னும் இந்த செம்பனைக்கு ஆளை காணும் பாரு. ஏட்டி செம்பனைக்கு ஏன் மட்டும் இம்புட்டு நேரம்?
அது ஒண்ணு இல்லக்கி, அதை விடு. ஆமா என்ன இம்புட்டு கூட்டமா இருக்கா, இதுல எப்படி வாங்கிட்டு போவ?
அதை தாமிக்கி நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். கூட்டத்துக்குள்ள போய் இடிச்சு வாங்கினோம்னா செருப்பு கொண்டு அடிச்சு பச்சி போடுவாளுங்க. எல்லாம் வெயில ஆல்ரெடி காஞ்சி போய் நின்னுட்டு அடக்காளுங்க. என்ன பண்ண?
பேசாம இன்னொரு நாள் வந்து வாங்கிக்கலாமாட்டி?
எங்க அம்மாக்காரிட்ட பதில் சொல்லி முடியாதட்டி, கால் கால்ல கத்துவா.
வா, என்னத்தையாவது சொல்லி சமாளிப்போம், வேற என்ன பண்ண? இம்புட்டு கூட்டமா இருக்கு. பேசாம நீ போற வழியில மயக்கம் போட்டு விழுந்துட்டு நான் உங்க நானே சொல்லுதேன், வா.
சரி சரி வா கிளம்புவோம் அப்போ.
யோ என்னையா வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கீங்க வந்ததுல இருந்து? நாக்கு நம நம அரிக்குதுல, சட்டு புட்டுன்னு ஊத்துங்க.
பங்காளிக்கு ரொம்ப தான் அவசரம் போல.
சீக்கிரம் ஊத்து மாப்பிள்ள சூனா பானா, பங்காளி ரொம்ப அவசரப்படுறாப்புல இல்ல?
அட இரியா, சைடிஸ் இல்லாம எப்படி அடிக்கணும்னு நானே யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன். பறந்துக்கிட்டு வார. வரசம் ஓடி போய் ஒரு சிக்கனை கீனை வாங்கிட்டு வா போ.
இங்க பக்கத்துல சிக்கன் கடைலாம் கிடையாது பங்கே.
அட கருமம் பிடிச்சவன போய் ஒரு ஊறுகாயாவது வாங்கிட்டு வா, நக்கிக்குவோம். யோ அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்லையா? என் பொண்டாட்டி பார்த்தானா என்னை அவ்வளவுதான் விளக்கமாத்த கொண்டே சாத்தி விடுவா. நான் சரக்கு அடிக்கவே அவளுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு டீசெண்டா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரியா, அப்ப பொறு ஊத்துறேன்.
பா இப்ப நிறைய அருமையா இருக்கு. யோ சூனா பானா, என்னையா சொட்ட ஒரு 4 பேருக்கே இப்படி கண்ணை மூடி போய் கிடக்கான்? ஆமா மச்சான், எனக்கே போதை அப்படி கண்ணை இருட்டிட்டு இருக்கு. எப்படி வீட்டுக்கு போக போறேன்னு தான் எனக்கே தெரியல போ.
கேட்டு செம்புனக்கி அங்க பாரு டீ கொடுமைய.
அட ஆமாக்கி, பார்த்தனுக்கி. ஏடி நெட்டமாடு, இது நம்ம கோல்டக்கா புருஷன் தானே?
ஆமாட்டி, அந்த ஆளுதான். பார்க்க எவ்வளவு டீசெண்டா இருந்தா நான் கூட நல்லவன்லாம் நான் நம்பினேன். இங்க வந்து பார்த்தா குடியார போய் குடிச்சுக்கிட்டுல கிடக்கான்.
சேர்க்கை யாரு கூட? என் புருஷன் சூனா பானா கூட இல்லாட்டி அவன் கூட சேர்ந்தா விளங்குமா? எல்லாம் அப்படித்தானே இருப்பானுவ.
பாட்டி உடனே போய் நம்ம கோல்ட கடை போய் இந்த சம்பவத்தை சொல்லுவோம். கேட்டி செம்பனுக்கி, கோயில்ல வந்து உட்கார்ந்து இந்த கோல்டக்கா என்ன பண்ணிட்டு இருக்கு? அதுவும் தனியா. வா போய் என்னன்னு கேட்போம். ஏ கோல்டக்கா, உங்களை எங்கெல்லாம் சந்து வந்தெல்லாம் தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம், இங்க வந்து உட்காந்துருக்கீல என்ன?
சொல்லுட்டி நெட்டமாடு, என்ன விஷயம்? ஏன்க்கா ஒரு மாதிரி சோகமா பேசியே என்ன? ஒன்னும் இல்லட்டி, சும்மா மனசு சரியில்லை, அதான் கோயிலுக்கு வந்தேன்.
அதான் உன் முகரையிலேயே எழுதி ஒட்டியிருக்க. அடச்சி சீக்கிரம் சொல்லு, வேலை இருக்கு.
ஒண்ணும் இல்லக்கி, வர வர அந்த செல்லப்பா போற போக்கே சரியில்லை, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல, உட்காந்துருக்கேன்.
அந்த கன்றாவே சொல்லலாம் தான் நாங்களும் வரசா ஓடி வந்தோம்.
என்னன்னு சொல்லுங்க டி.
எக்கோ, இப்பதான்க்கா உன் புருஷன் நாங்க ஒயின் ஷாப்ல பாத்துட்டு வாரோம்.
எனக்கு சொல்லுங்க நெட்டமாடு.
இப்ப எதுக்கு இவ்வளவு ஷாக்காயி எழுந்திருச்சு நிக்க? வாயை புழக்காம கீழே உட்காருக்கா முத. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ வேணா செம்பு நிக்க கேட்டு பாரு.
ஆமாக்கா, உண்மைதான்க்கா. உன் புருஷன் செல்லப்பா, அப்புறம் அன்னைக்கு விளக்குமா தடி வாங்கினான் பாரு சொட்ட சூச அவன், அப்புறம் என் புருஷன் சூனா பானா, இவங்க 3 பேரும் சேர்ந்துதாக்கா தண்ணி அடிச்சுட்டு ஒயின் ஷாப் முன்னாடி உட்காந்துருக்காங்க. நாங்க ரேஷன் கடைக்கு போயிட்டு வர வழியில பார்த்தோம், அதான் சரி பார்த்துட்டு வந்துட்டு சொல்லுவோமேன்னு வந்தோம்.
என்ன திமிரு இருக்கணும் மட்டும் இவனுக்கு? ஆ? நல்லா உன் மாதிரி நடிச்சு என்கிட்டயே இம்புட்டு நாள் ஏமாத்திருக்காம்னா பாத்துக்கேன். நினைச்சேன் இவன் போற போக்கே சரியில்லையேன்னு சந்தேகப்பட்டேன். அது இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு கேட்டியா? இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அவன் சுளுக்கை எடுக்கிறேன் நான். சரிக்கா, அப்புறம் கிளம்புறேன். இந்த குடியார போய் குடிச்சிட்டு வேற கிடக்கான். இந்த நேரம் பார்த்தனா வீட்டுல இல்லைன்னா அதுக்கும் அருவாள் எடுத்துக்கிட்டு விரட்டிட்டு திரிவான்க்கா. நான் கிளம்புதேன்.
சரிக்கா, கோவப்படாம அமைதியா இருந்து என்னன்னு கேளு. அதை விட்டுட்டு சண்டை கண்டை போட்டு நாறிட்டு கிடக்காத, புரியுதா? நான் போயிட்டு வரேன் கோல்டக்கா, எதுவும் நினைச்சு சங்கடப்பட்டுட்டு கிடக்காத.